இந்த சுவாமி எப்போ இந்த பூமிக்கு வந்தார்னு இது வரைக்கும் எந்த ஒரு கல்வெட்டுலையுமே கிடையாது. ஏன்னா முன்னாடிலாம் வந்து கம்மியா சம்பாதிச்சாங்க, ஆனா நிறைய நிம்மதியா இருந்தாங்க. நல்ல சுகபோகமான வாழ்க்கை இருந்தது. என்ன நிம்மதியான தூக்கம் இருந்தது.
ம்.
மாத்திரை மருந்து எதுக்குமே அவங்க போகவே இல்லை. ஆனா இன்னைக்கு மாந்திரிகத்தால எதை வேணா நம்ம கட்டுப்படுத்திடலாம், எதை வேணா வசியம் பண்ணிடலாம், எதை வேணா உடைச்சிடலாம்.
ம், ம். ஆஹா.
குலதெய்வத்தோட அனுகூலம் இருந்தால் மட்டும்தான் பத்ரகாளி என்னை தேடி வர முடியும், என் வீட்டை தேடி வர முடியும். நான் செய்யற பூஜை பலன் கொடுக்கும், பத்து பேர் என்னை தேடி வருவாங்க.
ம்.
ஆக்சுவலி எல்லாமே திருப்பதி போவாங்கல்ல, நான் வந்து போக மாட்டேன்.
ம்.
இன்னைக்கு உலகம் ஃபுல்லா என்னோட பூஜை வந்து பேசப்படுதுன்னா இந்த இதனாலதான். பண்ண தப்பு, நீ பண்ண தப்பு, நீ மீறினா உத வாங்குவ, நீ மீறினா அடி வாங்க சொல்ல தீருது.
கண்டிப்பா. ம்.
ஆனா அந்த மீறி மீறி நம்ம அந்த தவறு தான் செஞ்சுன்னு பஞ்ச பூதங்களோட சீற்றத்துக்கு முன்னாடி நம்ம நடு நடுங்கி போறோம். மாந்திரீகத்துக்கு தலைமை இடமே வந்து கேரளா தான். நம்மளுக்கு மீறின சக்தி இந்த உலகத்துல ஏங்கி இருக்கு. இது வரைக்கும் இருக்க அத்தனை அதர்மவாதிகளும் தலை துண்டிக்கப்படும். நீங்க எந்த அளவுக்கு ஆன்மீகத்தை விட்டு வெளியேறி எந்த அளவுக்கு வந்து ஆன்மீகத்தை நீங்க வந்து எதிர்த்து நிக்கிறீங்களோ, உங்களை விட பத்து மடங்கு பஞ்சபூதங்கள் விஸ்வரூபம் எடுத்து நிற்கும். ஆன்மீகம்ல இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆன்மீகம் இல்லைன்னு சொன்னா நீ இந்த பூமியில பிறந்ததே வேஸ்ட். இது வரைக்குமே யாராலுமே காட்ட முடியாத ஒரு அதிசயம் இனிமேல் தான் உலகம் பார்க்க போகுது.
ம்.
இது இது வரைக்குமே யாருமே பேசப்படலை, நான் தான் இப்ப சொல்ல போறேன். கம்மிங் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி.
ஹலோ எவ்ரிபடி, வணக்கம் and welcome to the People's Desk. So இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம மனசுல எல்லாம் ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகள் நிறையவே இருக்கும். இதுக்கு யாருக்கிட்டடா நான் ஆன்சர் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு எல்லாருமே யோசிச்சுட்டு இருப்பீங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு ரொம்பவே அழகா விளக்க உரை கொடுக்க வந்திருக்காங்க Samundi Malaika மேம். அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கு, thank you.
ரொம்பவே அழகா இருக்கீங்க இன்னைக்கு. ரொம்ப லைக் எப்படி சொல்றது, ஒரே பாசிட்டிவ் வைப்ஸா இருக்கு உங்களை பார்த்தா. உங்களை பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் நான் நோட் பண்ணது அந்த கழுத்துல இருக்கக்கூடிய மாலை. அது எதுக்குமா போட்டிருக்கீங்க?
சி மாலை வந்து எதுக்கு நான் இதில் வந்து ரெண்டு மாலை நான் அணிவிச்சிருப்பேன். ஒன்று வந்து ருத்ராட்சம்.
ம்.
ருத்ராட்சம் பற்றி எல்லாருக்குமே தெரியும், சிவனோட சொத்து அது.
ஆமா.
ஆன்மீகத்தில் இருக்க அத்தனை பேருமே ருத்ராட்சம் இல்லாமல் அது வந்து முழுமை அடையாது. ஆனால் இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கருங்காலி சொல்லிட்டு ஏதோ ஏதோ அ வித்தியாசமான மாலைகளா சொல்றாங்க.
ம். ம்.
பட் ஆனா வந்து அந்த காலத்துலருந்து சிவனோட சொத்துன்னு பார்த்தீங்கன்னா, ருத்ராட்சம் மட்டும் தான்.
ருத்ராட்சம்.
ருத்ராட்சம் தவிர்த்து ஸ்படிக மாலை போடலாம்.
ம்.
ஸ்படிக மாலைக்கு அடுத்தது வந்து அ துளசி மாலை போடலாம். இப்ப துளசி மாலை எதுக்கு போடுறோம்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அது பெருமாளோட சொத்து.
பெருமாள்து.
ரெண்டாவது வந்து ஐயப்பன் சபரிமலை போகும்பொழுது அந்த மாலை தான் அனுபவிப்பாங்க. மத்தவங்க சாதாரண மக்கள் ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரனும் சரி, ஒரு நம்ம ஒரு நம்மளுக்கு பாதுகாப்புக்காக ஒரு மாலை வேணும், என்னைக்குமே நம்ம பக்கத்துணையா இருக்கும்னு நினைச்சு கழுத்துல அணிவிக்கிற மாலை வந்து ருத்ராட்சம் மட்டும்தான்.
கண்டிப்பா.
ருத்ராட்ச மாலை வந்து அத்தனை ஒரு சக்தி வாய்ந்த மாலை. ஏன்னா இது எந்த அளவுக்கு நம்ம பூஜையில வந்து இறங்குறோமோ அத்தனையுமே நம்மளுக்கு கவசமா நின்று பாதுகாக்கும்.
ம், ம்.
ஆனா நீங்க வந்து அந்த கருங்காலி மாலைலாம் அது கிடையாது. அது வந்து உங்களுக்கு நெகட்டிவ் கொடுத்து உங்களுக்கு தூக்கி வாரி அடிச்சிரும்.
ம்.
அது வந்து நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேது.
ஓகே.
தெரியாம அதை போடுறாங்க. ரெண்டாவது நம்ம போடுறது இப்போ ஒரிஜினல் கருங்காலி இல்லை, அது வேற விஷயம். அது சும்மா கருப்பு மணி மாலை போட்டுக்கிறாங்க வச்சுங்களேன், அது வேணா சும்மா டைம் பாஸ்க்கு போட்டுக்கலாம்.
ம்.
பட் ஆனால் நான் ஒரிஜினல் பத்தி பேசி நிற்கிறேன்.
ஆ.
ஆனா ருத்ராட்சம் அப்படி கிடையாது. என்னைக்குமே வந்து சிவனோட சொத்து அது. அம்பிகை ஆசைப்பட்டு போடுற மாலை அது. அதே மாதிரி எந்த தெய்வத்துக்கு நீங்க போட்டாலும் அது ஏர்வையாயிடும். அப்படி ஒரு செல்வத்தை குறிக்கும் அது.
ம்.
இப்ப வந்து சிவனுக்கு போட்டாலும் அது ஏர்வையாகும், அம்பாளுக்கு போட்டாலும் ஏறுவாங்க, துர்கைக்கு போட்டாலும் கழுத்து மாட்டிக்குவாங்க, பைரவருக்கு போட்டாலும் மாட்டிக்குவாரு, ஆஹ் விநாயகருக்கு போட்டாலும் ஏர்வையாகும், முருகருக்கு போட்டாலும் ஏர்வை, எந்த சுவாமிக்கு போட்டாலும் அது முழுமை பெறும் அந்த ருத்ராட்சம். எந்த பூஜையில கூட நம்ம வந்து தைரியமா ஆண் போடலாம், பெண்கள் போடலாம், குழந்தைகள் போடலாம், பெரியவர்கள் போடலாம், வயசானவங்க போடலாம், உடம்பு சரியில்லாதவங்க அந்த தெய்வத்தை நினைச்சு கழுத்துல போட்டுக்கலாம். அதனால எதுவுமே வந்து அது பாரமே கிடையாது. நம்மளுக்கு முழுமையும் திருப்தியை கொடுக்கும். ஸோ அதனால ருத்ராட்சம்.
ம்.
எலும்பு குண்டு மாலை ஏன் நாங்க போடுறோம்னா, நாங்க வந்து மாந்திரீகத்துல இருக்கிறதால, அகோரிகளோட வழிபாடுல இருக்கிறதால, எங்களோட பூஜை முறைகள் வந்து ரௌத்ரமா இருக்கிறதால பத்ரகாளியோட சொத்து அது. ஸோ அம்பாளோட சொத்து நாங்க ஒரிஜினல் மாலை போட முடியாது.
ம். ஆமா.
அதனால வந்து ஒரு இந்த மாதிரி எலும்பு குண்டு மாலை நாங்கள் போட்டுக்குவோம். ஆனால் எங்கள் பூஜையில வந்து ஒரிஜினல் மண்டை ஓட்டு நாங்கள் வச்சிருப்போம். அது வேற விஷயம். எதுக்காக வந்து அம்பாள் வந்து அந்த அந்த மயானத்தோட சொத்தை நாங்கள் வந்து அணிவிக்கணும், மயானத்தோட சேர்ந்து எங்கள் பூஜைகள் இருக்கணும்னா, நாம் ஒரு மனிதன் இறந்த பிறகு போகிற இடம் வந்து ஸ்மசானம், மயானம்.
ஆமா, ஆமா.
கடைசி நம்ம தான் நம்ம பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் இந்த டைம் பாஸ் நம்ம வந்து ஆக்சுவலி ட்ராவல்காக வந்திருக்கோம்.
ம்.
அது நிறைய பேருக்கு தெரியல.
ம்.
ஏன்னா இந்த ட்ராவல் பண்ணுறதுக்காக நம்ம வந்திருக்கோம். இந்த ட்ராவலில் நல்லபடியாக சுகமான ட்ராவல் ஆகணும்னா கண்டிப்பாக ஆன்மீகத்தோட பலமும் தெய்வத்தோட அனுகிரகமும் தெய்வ சக்தி இருந்தால் மட்டுமே தான் நம்ம இங்கிருந்து இந்த நிலைக்கு வர முடியும், அடுத்த லெவலுக்கு போக முடியும். மரணம் என்பது அடுத்த கதவு. அது ஆக்சுவலி எப்படி நம்ம வந்து இந்த ஜென்மத்தில் பிறந்து நம்ம சுக துக்கங்களை அனுபவிச்சு நம்ம கர்மாவை ஆஹ் அதுலேருந்து நம்ம விடுவித்து கர்மாவோட கர்மத்தை அனுபவிச்சு தெய்வத்தோட பலத்தால நம்ம எப்படி மேலோங்கி வந்து அந்த மரணத்துக்கிட்ட போறோமோ அதே மாதிரிதான் அடுத்த ஜென்மாவில நம்ம வந்து எப்படி இருக்கோம் நம்மளுக்கு தெரியாது. ஆனா இந்த ஜென்மால இருக்கிற சகல விதமான சௌபாக்கியத்தை அடையணும், சகல விதமான நன்மைகளை பண்ணணும், தர்மத்தை பண்ணி நம்ம வந்து கண்ணை மூடணும்.
ம்.
அப்போ இந்த குலதெய்வத்தோட அனுகூலம் இருந்தால் மட்டும்தான் பத்ரகாளி என்னை தேடி வர முடியும், என் வீட்டை தேடி வர முடியும். நான் செய்யற பூஜை பலன் கொடுக்கும்.
ம்.
பத்து பேர் என்னை தேடி வருவாங்க. அந்த பூஜையில அவங்களும் பலன் கொடுக்குறாங்கன்னா அந்த குலதெய்வத்தோட அனுகூலம் தான். இப்ப யாரா இருந்தாலும் எத் குலதெய்வம் இல்லைன்னா, குலதெய்வம் தெரியாதவங்க அவங்க எந்த யாகம் செஞ்சாலும் சரி, எந்த பூஜை செஞ்சாலும் சரி, எந்த விரதம் செஞ்சாலும் பலன் கொடுக்காது.
ம்.
அதாவது ஒரு வீட்டுக்கு கதவு இல்லைன்னா என்ன ஆகும்? எல்லா திருடர்களும் உள்ள வந்துருவாங்க.
ஆமா.
போற வர நாய் பேயெல்லாம் உள்ள வந்துரும். ஆனா கதவு இருந்தால் மட்டும்தான் கதவு தட்டிட்டு வர முடியும்.
ஆமா.
அந்த கதவு தான் குலதெய்வம். இப்போ என்னோட பூஜை பார்த்தீங்கன்னா, இந்த குலதெய்வம் தெரியாதவங்க கூட என்னோட பூஜை வந்தாங்கன்னா அந்த குலதெய்வம் அவங்களுக்கு தெரிஞ்சிரும். அந்த தெய்வம் அவங்க வீட்டு வாசல் நின்று காட்சி கொடுக்கும். அத்தனை சக்தி வாய்ந்த பூஜை மாந்திரிக பூஜை. மாந்திரிகத்தால எதை வேணா நம்ம கட்டுப்படுத்திடலாம், எதை வேணா வசியம் பண்ணிடலாம், எதை வேணா உடைச்சிடலாம்.
ஆஹா. ம்.
எந்த கட்டையும் உடைச்சி நகர சக்தி மாந்திரிகத்துக்கு உண்டு. அப்போ இந்த மாதிரி தெய்வங்கள் வந்து தெரியல, இப்போ இந்த குலதெய்வம் நம்மளுக்கு தெரியலனா அவங்களுக்கு அந்த அந்த எப்படி அந்த பூஜையை வந்து நான் பண்ணி அதை பிரயோகம் பண்ணி எந்த தெய்வம் வரணும்னாலும் அந்த தெய்வம் தன்னால அவங்க காட்சி கொடுக்கும். அவங்களுக்கு தன்னால கிணறு வந்துடும்.
ம்.
அந்த சாமியே பேர் சொல்லிடும், நான் வந்து முனீஸ்வரர் வந்திருக்கேன், நான் கருப்பு சாமி வந்திருக்கேன், நான் சுடலமாடு சாமி வந்திருக்கேன் சொல்லிட்டு எந்த தெய்வமோ அந்த தெய்வம் அவங்களுக்கு சொல்லிடும்.
ஆ.
அப்போ தன்னால் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, அம்மா எனக்கு சாமி கிணறு வந்துருச்சுமா, இப்போ அடுத்தது என்ன பண்ணா நான் நான் எப்படி அந்த பூஜையை வந்து முடிக்கணும்னு சொல்லி கொடுத்துருவேன்.
ம்.
அப்போ அந்த சுவாமி அதோட அவங்களோட லைஃப்பில் மேலே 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 போயிடுவாங்க. அதனால தான் இன்னைக்கு வந்து நம்ம பூஜை வந்து இவ்வளோ ஒரு சக்ஸஸ், இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக என்னோட பூஜை வந்து பேசப்படுதுன்னா இது இதனால தான்.
ம்.
ஏன்னா இத்தனை சக்தி வாய்ந்த பூஜை இது வரைக்கும் அகோரிகள் தவிர்த்து யாருமே பண்ணதே கிடையாது.
ம்ஹ்ம்.
ஸோ அதுக்கப்புறம் நம்ம பண்ணோம்னா அது தெய்வத்தோட அனுகூலம் தான்.
கண்டிப்பா. கண்டிப்பா பெரிய விஷயம் தான். ஆமா. இப்ப குலதெய்வங்கள பத்தி பேசும்போது தான் ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சென்னையிலலாம் இருக்கோம் இல்லையா? சென்னையில இருக்கிறவங்க குலசாமி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப தூரத்துல இருக்கு, மதுரையில இருக்கு, திருச்சியில இருக்கு அப்படின்னா அவங்க போய் போய் வணங்க முடியாது. எப்பயாவது ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அப்படிதான் போவாங்க. அவங்கெல்லாம் வீட்டு பின்னாடி ஒரு சின்ன இடத்துல ஒரு கல்லு மாதிரி வச்சு குலதெய்வத்தை வழிபடலாமா?
தாராளமா வழிபடலாம். ஆனா வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் போய் வரணும்.
போயிட்டு வரணும் கண்டிப்பா.
வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் கண்டிப்பா அவங்க போய் வரணும். அதுவும் குடும்பத்தோட போகணும், அதுவும் பங்கு பங்காளியோட போகணும். இப்ப பலி தேவதைகளா இருந்தாங்கன்னா, இப்ப நீங்க இப்போ கூட பாத்தீங்கன்னா நிறைய கிராமத்துங்களை பாத்தீங்கன்னா அந்த ஆடு வெட்டியோ இல்லை மாடு வெட்டியோ இல்லை பன்னி வெட்டியோ இல்லை எப்படி வந்து அவங்க வந்து படையல் போட்டாலும் இல்லை படையல் போட நான்வெஜ் இல்லைன்னா வெஜிடேரியன் குலசாமி இருந்தால் கூட அவங்க பங்கும் பங்காளி சொல்லுவாங்கல்ல, அவங்கெல்லாம் சேர்ந்து தான் ஒரு திருவிழா மாதிரி எடுத்து நடத்துவாங்க.
ம். ம்.
இப்போ இன்னைக்கு இருக்கிற இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாமே சுருங்கிடுச்சு, பூஜையே சுருங்கிடுச்சு, எல்லாமே சுருங்கினால தான் இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையே சுருங்கிடுச்சுன்னு தெரியல நிறைய பேருக்கு.
ஆமா.
ஏன்னா முன்னாடிலாம் வந்து கம்மியாக சம்பாதிச்சாங்க, ஆனால் நிறைய நிம்மதியாக இருந்தாங்க, நல்ல சுகபோகமான வாழ்க்கை இருந்தது, என்ன நிம்மதியான தூக்கம் இருந்தது, மாத்திரை மருந்து எதுக்குமே அவங்க போகவே இல்லை.
ம்.
ஆனால் இன்னைக்கு கை நிறைய நம்ம சம்பாதிச்சோம், ஆனால் நிம்மதி கிடையாது.
ம்ஹ்ம்.
வெறும் நோய் நொடி எல்லாமே நம்மளை விட்டு போகுது. ஆனா பணம் இருந்து ஒண்ணுமே அதை பயன்படுத்த முடியாத அளவுக்கு வந்து நிற்கிறாங்க.
ஆமா, ஆமா.
கரெக்டா? ஏன்னா இந்த தெய்வங்களோட அந்த பூஜையோட சுருக்கம் தான். ஸோ இதுல பாத்தீங்கன்னா, ஸோ வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சு அவங்க வீட்டுல இருக்க அத்தனை பேருமே, அது யாரா இருந்தாலும் சரி, மனைவி, கணவன், குழந்தை, அதெல்லாம் லீவ் போட்டுட்டு போய் கண்டிப்பா போய் அவங்க அந்த தெய்வத்துக்கு என்ன தேவையோ அது பண்ணிட்டு வரணும்.
ம்.
அது பண்ணிட்டு வந்தாலே போதும். அவங்க வேற எங்கேயுமே வந்து நகர்ந்து போகணும்னு அவசியமே கிடையாது. நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில அந்த தெய்வமே ஏற்று கொடுத்துரும்.
கண்டிப்பா. இப்போ வந்து கேரளா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கடவுள்களின் நாடு அப்படின்னே சொல்லலாம் இல்லையா? அங்க நிறைய கோவில்கள் இருக்கு.
காட்ஸ் ஓன் கண்ட்ரி.
ஆமா, நிறைய கோவில்கள் இருக்கு. நீங்களும் போயிட்டு வந்திருப்பீங்க நிறைய கோவில்களுக்கு.
ம்
இ- அஹ் கேரளால இருந்து ஒரு கோயிலை பத்தி இன்னைக்கு பேசலாம் நம்ம. அனந்த பத்மநாப சுவாமி கோவில் போயிருக்கீங்களாமா அங்க?
சரி. ஆ நிறைய வாட்டி போயிருக்கேன். என்னோட இஷ்ட தெய்வமே அனந்த பத்மநாப சுவாமி.
ஆ, அப்படியா?
அனந்த பத்மா சுவாமி பத்தி பேசணும்னா நம்ம வந்து இந்த ஒரு ஜென்மம் பத்தாது.
ஆ,
ஏன்னா அது வந்து அவ்வளோ ஒரு ரகசியங்கள், அதிசயங்கள், ரகசியங்கள் அதிசயங்கள் நிறைஞ்ச ஒரு இது.
ரகசியங்கள் நிற நிறைஞ்சது. ஆ, கண்டிப்பா.
இன்னைக்கு நம்ம எல்லாமே வந்து சயின்ஸ் பிரகாரம் தான் பண்ணணும்னு நினைக்கிறோம். பட் ஆனால் அதை அதெல்லாம் வந்து அப்படி ஒரு விஷயமே கிடையாது. ஃபர்ஸ்ட் இது இதுதான் வந்து ஆக்சுவலி மூட நம்பிக்கை.
ம்.
இதை தான் நம்மள ஏமாத்து வேலை பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு வந்து ஏ- ஏ- ஏற்கனவே ஒரு விஷயம் நமக்கு நடந்திருக்கு. அந்த நடந்த விஷயத்தை ஆராய்ச்சி என்ற பேர்ல அது பொய்ன்னு விளக்குறாங்க நமக்கு. அது எவ்வளவு பெரிய பாவம் அது. இந்த சுவாமி எப்போ இந்த பூமிக்கு வந்தார்னு இது வரைக்கும் எந்த ஒரு கல்வெட்டுலையுமே கிடையாது, எந்த ஒரு அஹ், இதிகாசத்துல கிடையாது, எந்த ஒரு லிஸ்ட்லயுமே கிடையாது. ஆனா இந்த அனந்த பத்மநாப சுவாமி எல்லா வேதத்திலையுமே சொல்லப்பட்டிருக்கு, எல்லா ஆஹ், யுகத்திலுமே அவர் இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
எப்படின்னா இந்த உலகம் பிறந்து இருபத்தி ஏழாவது நாள்ல அந்த சுவாமியை கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓ, அது எப்படிமா?
எவ்வளவு அதிசயம்! இந்த பூமி பிறந்து இருபத்தி ஏழாவது நாள்ல ரிஷிகள் முனிவர்கள் அந்த சுவாமியை கண்டுபிடிச்சாங்க. அவங்களுக்கே தெரியல இது எப்போ எப்போ வந்து அவர் வந்தாரு சொல்லிட்டு. First point தெரியல, ஆதி எப்படின்னே தெரியாத ஒரு சுவாமின்னா அவர் தான்.
அப்ப ஆதி எப்படின்னே தெரியல. ஆ. ம்.
அதுக்கப்புறமா அவரை வந்து இப்போ இப்போ கேரளா பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்டைலே வேற மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து மரத்தால் செஞ்சு ரொம்ப ஒரு நேச்சுரல் பாண்டிங்காகவே இருக்கும். ஓலை அஹ், குடிசை இருக்கும், மர மரக்கட்டையால் தான் அந்த பில்டிங்ஸே இருக்கும்.
ஆமா, ஆமா.
அதே மாதிரி பெருமாள் கூட பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து மரக்கட்டையால் தான் ஃபஸ்ட்டு அவர் காட்சி கொடுத்துருக்காரு, தோன்றிருக்கு அந்த இடம்.
ம், ம், ம்.
ஆனால் இது நடுவில் வந்து ச என்ன ஆயிடுச்சுன்னா ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ ஃபயர் ஆக்சிடென்ட் ஆனோன்னா அது ஃபுல்லாக சாம்பலாக எரிஞ்சு சாம்பலாயிடுது.
ம். ஆ.
அப்போ வந்து மார்த்தாண்டவர்மன் சொல்லிட்டு ஒரு ராஜா, அந்த ராஜாவால் புதுப்பிக்கப்பட்டிருக்கு.
ஆ. ஓகே.
அப்போ எப்படி புதுப்பிக்கப்பட்டிருக்குன்னா, ஆஹ் சாலகிராமம் நேபாளில இருந்து salagrama kal எடுத்துட்டு வந்து அந்த சாலகிராமத்தால இவரை வந்து வடிவமைச்சிருக்காங்க.
ம்.
எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. ஸோ சின்ன ஒரு சாலகிராமம் இருந்தாலே நம்ம வீட்டில் செல்வம் வந்து தடையில்லாமல் இருக்கும்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாமா. ம்,
அந்த சாலகிராமம் அதுவும் வந்து துளசி செடியோடு வச்சு பூஜிக்கிற வீட்டுல என்னைக்குமே துர்மரணமும் துஷ்ட சக்தியுமே ஏவல் பில்லி சூனியம் பேய் பிசாசு இதை மாதிரி நவகிரக தோஷங்கள் எதுவுமே உள்ள வராது.
ம்ஹ்ம்.
நான் சொல்றது எல்லாமே ஒரிஜினல் சாலகிராமம். இப்ப நம்ம பேசுறது எல்லாமே உண்மையான ஒரிஜினல் சாலகிராமம்.
ம்.
இப்ப இந்த கடையில வைக்க கூழாங்கல் பத்தி நான் பேசல, அப்புறம் அதை வச்சுட்டு நாங்க இதை வச்சு ஒண்ணு நாளுக்கு சொல்லிடுவாங்க.
ம்ஹ்ஹ்ம். <laughs>
அப்போ அந்த ஒரிஜினல் சாலக்கிராமம் சின்னது ஒரு கல் நம்மளுக்கு வச்சிருந்தாலே நம்மளுக்கு அத்தனை ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அந்த வீடே வந்து சுபிட்சமா ஆயிடும்.
ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ்.
எந்த ஒரு எல்லாமே பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும். அப்போ அதை முழுக்க முழுக்க சாலக்கிராம கல்லால செஞ்ச ஒரு பெருமாள் இருக்கார். அப்போ அந்த பெருமாளுக்கு எத்தனை சக்தி இருக்கும். சி மாந்திரீகத்துக்கு தலைமை இடமே வந்து கேரளா தான்.
கண்டிப்பாமா. ஆமா.
ஏன்னா பரசுராமரால பிரதிஷ்டப்பட்டது. அதாவது கேரளா ஒரு வாட்டி, ஏன் கேரளா இந்த உலகமே ஒரு வாட்டி போனப்போ பரசுராமர் தான் திருப்பி இந்த பூமியை மேலே தூக்கி பிரதிஷ்டை பண்ணான்னு ஐதீகம்.
ம். ம்ஹ்ஹ்ம்.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது அப்போ எத்தனை விதமான மந்திர உச்சாகனங்களுக்கு அது கட்டுப்பட்டு இருக்கும், எத்தனை விதமான பக்திகள் இருக்கும், எத்தனை விதமான தேவர்கள் வந்து பூஜை பண்ணியிருப்பாங்க.
ஆமா.
ஸோ அதோட அதோட சக்தி தான் இன்னைக்கு இன்னைக்கு வந்து உலகமே ஏங்க எனக்கு. நம்ம இன்னைக்கு எவ்வளோதான் அட்வான்ஸ் டெக்னாலஜி போனாலும் பஞ்சபூதங்கள் முன்னாடி நம்ம கொஞ்ச நேரத்துல நாசமாயிடுறோமே, ஒண்ணுமே இல்லையே.
ம். ஒண்ணுமே இல்ல. ஆமா.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இவ்வளோ அட்வான்டேஜஸ், இவ்வளோ டெக்னாலஜி, இவ்வளோ இதுக்கு, ஆனால் பஞ்சபூத சீற்றத்தை நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலையே. கடவுள் வந்து நம்மளுக்கு எதுக்காக படைச்சிருக்கிறான்னா இந்த பஞ்சபூதங்களோட சேர்ந்து இந்த உலகத்தை நம்ம வந்து அனுபவிக்கணுமே தவிர்த்து அதை ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் அதை ஆராய்ச்சி பண்ண அதை ஆராய்ச்சி பண்ற அளவுக்கு நம்மளுக்கு சக்தி கிடையாது.
பண்ணக்கூடாது. ஆமா. ஆ.
ஏன்னா நாம இந்த பூமிக்கு வந்து எதையும் உருவாக்கல. ரெண்டாவது, எதையுமே அழிச்சிட்டு அதை ஓவர்டேக் பண்ணியும் நம்ம இருக்கக்கூடாது.
ம்.
அதாவது நம்ம இந்த உலகத்துல வந்தோமா, அந்த பஞ்சபூதங்களோட சேர்ந்து இந்த உலகத்துல அத்தனை ஜீவராசிகளோட சேர்ந்து பயணிக்கிறது தான் நம்மளுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்கிறான் கடவுளை தவிர்த்து அவங்கள அழிச்சியோ இல்லை ஜீவராசிகளை அழிச்சு அதை ஓவர்டேக் பண்ணி வரணும்னு சொல்லிட்டு நம்ம எந்த ஒரு அனுமதியும் இல்லை.
இல்ல.
அதனால தான் இன்னைக்கு ஒரு ஒரு இவ்வளோ கஷ்டங்கள், இவ்வளோ நஷ்டங்கள் உலகம் வந்து மக்கள் வந்து ஒரு பக்கம் அட்வான்டேஜ் எல்லாமே நம்ம சொன்னா கூட பஞ்சபூதங்களோட சீற்றத்துக்கு முன்னாடி நம்ம நடு நடுங்கி போறோம். அஞ்சு செகண்ட்ல பஸ்பமாகி தரமட்டமா ஆக்கிடுது. அது எதுக்கு இவ்வளோ போராட்டம்? அதுக்கு நம்ம அழகா வந்து தெய்வத்துக்கு பாதத்துல சரணாகதி அடைஞ்சு நம்ம இந்த ஆஹ் உலக வாழ்க்கையை தர்மத்தோட வாழ்ந்துட்டு போயிடலாமே.
ஆமா.
நம்ம இன்னைக்கு வந்து நூறு வயசு வாழணும்னு சொல்றாங்க. ஆனா நூறு வயசு யார் வாழ்றா? இன்னைக்கு எல்லாமே தான் சாப்பிட்றோம். ஆனா பட்டு பட்டு செத்து போயிடுறாங்களே. முப்பது வயசு, நாற்பது வயசு, ஐம்பது வயசு தாண்டறதுக்கே பயமா இருக்கே.
ஆமா.
இன்னைக்கு அடுத்த ஜென்ரேஷன்ல அவ்வளவுதான் போல இருக்கு.
ம்.
அப்ப ஏன் அதே சாப்பாடு தானே சாப்பிட்றோம்? அப்ப எல்லா சாப்பாடும் நல்லதுன்னு நீங்க சொல்றீங்களே, ஏன் இன்னைக்கு எல்லா சாப்பாடுல விஷவாயு இருக்கு?
ம்.
எல்லாத்துலயுமே ஏன் வந்து எதுவுமே வந்து ஒரு பியூரிட்டி இல்லை? ஏன்னா வந்து நீங்க எதை அட்வான்டேஜ் சொன்னீங்க, எதை நீங்க கண்டுபிடிச்சாலும் அது சர்வநாசம் சொல்லிட்டு இயற்கை நம்மளுக்கு ஒரு ஒரு தடவை நம்மளுக்கு சொல்லுது. நீங்க எப்பப்போ ஓவர்லோட் பண்றீங்களோ அப்போ நான் அதை டெமாலிஷ் பண்ணுவேன்னு சொல்லுது. ஆனா இது மனித புத்திக்கு எட்ட மாட்டுது, புரிய மாட்டுது.
ஆ.
மீறி மீறி அந்த தவறை பண்ணி ஆராய்ச்சி பண்ணணும், இதை ஆராய்ச்சி பண்ணணும், அதை ஆராய்ச்சி பண்ணணும் சொல்லிட்டு அதுக்காக வந்து கடைசியில் வந்து கோயில்களையும் விட்டு வைக்கல. இன்னைக்கு நம்மளோட கோயில்கள் மட்டும் ஐம்பத்தஞ்சாயிரம் கோயில்கள் இ- இடிச்சு நாசமாகப்பட்டிருக்கு. எப்போ? இந்த முகலியர் காலத்துலேயுமே பிரிட்டிஷ் காலத்துலேயும்.
காலத்துல. ஆமா.
அப்போ எத்தனை விதமான கோயில்கள் இருந்திருந்தா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எத்தனை அதிசயங்கள், எத்தனை அற்புதங்களை நம்ம பார்த்துருக்கலாம். இன்னைக்கு இளநீல வந்து தண்ணி எ- அஹ் விளக்கு எது சொல்றாங்க. இதெல்லாம் இந்த கலியுகத்துல நம்ம பார்க்குறோம்.
ம்.
எவ்வளோ ஒரு அதிசயங்கள். இன்னைக்கு ஒரு ஒரு கோயில்ல ஒரு அதிசயம் இருக்குது.
கண்டிப்பா.
இன்னைக்கு இந்த சேனல்ஸ் யூடியூப்ல இருக்கிறதால நம்ம டக்கு டக்கு டக்குன்னு நம்ம வந்து எல்லாரும் கண்ணுக்கு தெய்வம் காட்டுது.
ஆமா.
இந்த யூடியூப் என்ன கேட்டால் இந்த யூடியூப் இந்த கலியுகத்துல வந்ததே வந்து ஒரு ஒரு அதிசயங்களை தெய்வத்தை மனிதருக்கு காட்ட தான் இப்படி பண்ணுதுன்னு நினைக்கிறேன் நான். ஆனா அப்ப கூட நம்ம வந்து அதை வந்து மூலையில எட்ட மாட்டேது. நம்மளுக்கு ஏதோ ஒரு சக்தி நம்மளுக்கு வார்ன் பண்ணுது, நீ பண்ண தப்பு, நீ பண்ண தப்பு, நீ மீறினா உத வாங்குவேன், நீ மீறினா அடி வாங்க சொல்ல தீருது.
கண்டிப்பா. ம்.
ஆனா அந்த மீறி மீறி நம்ம செ- அந்த தவறை தான் செஞ்சு நிற்போம். இது வரைக்குமே யாராலுமே காட்ட முடியாத ஒரு அதிசயம் இனிமேல் தான் உலகம் பார்க்க போகுது.
ம்.
இது இது வரைக்குமே யாருமே பேசப்படலை, நான் தான் இப்போ சொல்ல போறேன்.
சொல்லுங்கம்மா.
ஏன்னா கம்மிங் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி சீதாராமரோட பட்டாபிஷேகம், ஸ்ரீராமரோட பட்டாபிஷேகம் உட்கார்ந்துருச்சுன்னா, அவரோட கும்பாபிஷேகம் நடந்துருச்சுன்னா, அதுக்கப்புறமா இந்த பாரத நாடோட தலையெழுத்தே மாற்றப்படும்.
ம்.
கண்டிப்பா மாறும், சத்தியமா மாறும். இது வரைக்கும் இருக்க அத்தனை அதர்மவாதிகளும் தலை துண்டிக்கப்படும், தர்மம் தலை ஓங்கும். எத்தனை தெய்வீகத்தை எவ்வளோ தூரம் ஒடுக்கிருக்கிறாங்களோ, இந்த கும்பாபிஷேகம் மட்டும் இது நடந்து முடிஞ்ச பிறகு அத்தனை தெய்வங்களுக்குமே பத்துல நூறு மடங்கு சக்திகள் வந்து இயங்க பெருக ஆரம்பிச்சிரும்.
பெருகும்.
இன்னும் பக்தியோட விளிம்புல நம்ம இருப்போம். இது வந்து இத்தனை வருஷமா ஸ்ரீராமரோட இது இல்லாத முழுமை அடையலை. இது இப்போ இது முழுமை அடைஞ்சிரும்.
ம், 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 ம்.
எப்படி ஒரு தராசு வந்து ஏற்றம் இறக்கமா இருக்குது, அதே மாதிரி ஸ்ரீராமரோட கும்பாபிஷேகம் வந்த பக்கம் தராசு கரெக்டா நின்றோம். அப்போ தர்மம் நின்றோம். இனி வரப்போற எல்லா காலமும் தர்மம் நிலைக்கும். தர்மம் நிலைக்கலைன்னா அவரோட வில் அம்புக்கு பதில் சொல்லி தான் ஆகணும்.
ஸோ இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையாம்மா, அனந்த பத்மநாப சுவாமி கோயிலில் நிறைய கன்ஃபைன்மெண்ட்ஸ் இருக்குது, சீக்ரெட் கன்ஃபைன்மெண்ட்ஸ். அந்த லாஸ்ட் கன்ஃபைன்மெண்ட்டை வந்துட்டு திறக்காத வரைக்கும் உலகத்துக்கு நல்லது அப்படின்ற மாதிரியான கோட்பாடுகள் இருக்குது. அதை திறக்க ஆரம்பிச்சோன்னா நம்ம இது வரைக்கும் பார்க்காத பிரளயங்களெல்லாம் பார்க்க நேரிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாம்மா?
ஆமா, நீங்க பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து அவர்கிட்ட போய் எவ்வளோ விஷயங்கள் கேரளாலே வந்து நிறைய அபசகுனமா இருக்கு.
ம், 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 ம்.
நம்ம ஏன் இங்க தமிழ்நாடு இந்தியா வரைக்கும் போனோம், கேரளாலே நிறைய விஷயங்கள் அபசகுனமா இருக்குது. அப்போ ஒரு தெய்வத்துக்கு பிடிக்காத அந்த வரி வழிமுறைகளை வந்து நம்ம ஒரு காலமும் வந்து நம்ம வந்து ஓவர்டேக் பண்ணவே கூடாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எத்தனையோ தெய்வங்களோட கோயில்களும் அந்த மாதிரி தான் இருக்கு.
ம்ஹும்.
இப்படிதான் இருக்குது அந்த பூஜை முன்னா அதை அப்படித்தான் ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. அதை யாரும் பிரேக் பண்ண மாட்டாங்க. இப்போ சிதம்பரத்துல பாத்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜர் வந்து தங்க கூரை போட்டிருக்காங்க. ஸோ அப்போ என்ன சொல்றாங்க, சிதம்பரத்தோட அந்த சிவபெருமான் நிற்கிற, நடராஜன் நிற்கிற இடம் தான் உலகத்தோட மைய பகுதின்னு சொல்றாங்க. அதனால இப்ப வந்து அதை போய் நோண்ட முடியுமா நம்ம?
முடியாது. எப்படி முடியும்?
முடியாது. எப்படி முடியும்?
ம்.
ஏன்னா அப்போ சயின்ஸ் இன்னைக்கு தான் சொல்லுது, டெக்னாலஜி இன்னைக்கு தான் சொல்லுது, இன்னைக்கு எல்லாம் இன்னைக்கு தான் வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி எல்லாமே வளர்ந்துருக்கு. அப்போ எப்படி அவங்க அந்த காலத்தை வச்சிருப்பாங்க?
ம்.
எந்த மையமா வச்சு வச்சிருப்பாங்க? யாரு அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க?
ம்.
அப்போ என்ன நடக்குது? நம்மளுக்கு மீறின சக்தி இந்த உலகத்துல ஏங்கி இருக்குது. அதோட பரிமாற்றம் தான் இன்னைக்கு நம்மளாம் பின் பின் பின்னாடி ஃபாலோ பண்ணிடுவோம். இது வந்து மக்கள் வந்து ஏற்க மாட்டுறாங்க.
ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ம்.
எல்லாரும் வந்து படிச்ச ஆணவத்துல, கை நிறைய சம்பாதிக்க சுத்த ஆணவத்துல இருக்கிறதால அவங்க என்ன பண்ணுன்னு தெரியாம கடைசியில வந்து பஞ்ச பூதங்களை அவங்க தட்டி பார்க்கறாங்க, சீண்டி பார்க்கறாங்க. அதனாலதான் இன்னைக்கு இவ்வளோ ஒரு பேரழிவு இங்க நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு பாருங்க, தூத்துக்குடியில இத்தனை வருஷம் இந்த மாதிரி மழை பெஞ்சது சரித்திரமே கிடையாது சொல்றாங்க.
ஆமா, கண்டிப்பா இல்ல.
ஆனா தூத்துக்குடி மூழ்கிடுச்சே. சென்னையில இந்த மாதிரி வந்து ஒரு காலம் ஒரு வருஷம் இந்த மாதிரி அவன் சென்னையே ஸ்தம்பிச்சு போயிடுச்சு.
வந்ததுன்னா ரொம்ப கஷ்டம்.
இந்த மாதிரி நடக்கும்.
ஆமா.
நீங்க எந்த அளவுக்கு ஆன்மீகத்தை விட்டு வெளியேறி எந்த அளவுக்கு வந்து ஆன்மீகத்தை நீங்க வந்து எதிர்த்து நிக்கிறீங்களோ, உங்களை விட பத்து மடங்கு பஞ்சபூதங்கள் விஸ்வரூபம் எடுத்து நிற்கும். அதோட இதுக்கு நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. அது நம்மளை கண்ட்ரோல் பண்ண மட்டும் இல்லை, நம்மளை பீஸ் பீஸாக ஆக்கி பஸ்பமாகவும் விடாது. அது நெருப்பா இருந்தாலும் சரி, மழையா இருந்தாலும் சரி, தண்ணியா இருந்தாலும் சரி, பூதமா ஆஹ் பூமியா இருந்தாலும் சரி, வானமா இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, அதோட தன்மைக்கு நம்மளை கொண்டு வராம விடாது. நாம வந்து தெய்வத்து பக்கம் போனோம்னா தெய்வம் பஞ்சபூதங்களை தான் அனுப்பும்.
சரி, இவ்வளோ நேரம் என் கூட சேர்ந்து நான் கேட்ட கொஷின்ஸுக்கெல்லாம் ரொம்ப பொறுமையாக ஆன்சர் பண்ணி எல்லாத்துக்கும் ரொம்பவே அழகாக விளக்க உரை கொடுத்து ரொம்ப இவ்வளோ நேரம் இங்கே இருந்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா.
நன்றி.
Thank you so much.
Thank you.